மிதுன ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக mithunam அப்படிங்கிறத இரட்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இரட்டை அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்கன்னா, இரண்டு விதமான சிந்தனைகள் ஒரே நேரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது பழைய காலத்து ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் பிஸ்டன் மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வரும் இல்லையா? இங்கே கால் வைக்கிறதா அங்கே கால் வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை முடிவெடுக்கிறாங்களோ அதில் முதல்ல முடிச்சிடணும். எதுலையாவது ஒன்றில் ஃபெயிலியர் ஆனால் ஆனாலும் அதுக்காக கவலைப்படவே கூடாது. அடுத்தது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். அதனால் இது எதுவுமே தோற்றுறக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒன்று ஃபெயிலியர் ஆனான்னா அடுத்தது ஜெயிச்சிடும் இல்லையா? அதனால் ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் சவாரி பண்ணணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஏதாவது ஒன்றை கெட்டியாக இறுக பிடிச்சிக்கணும். இந்த முடிவெடுக்கிறதுல தான் ஒரு தயக்கம் இருக்கும். அதனால் ஒரு விஷயத்தை அவங்க முடிவெடுக்கிறது வந்து கரெக்டாக இதுதான் அப்படிங்கிறத யோசித்த பிறகு பின் வாங்கக்கூடாது இல்லையா? அதனால் யோசனைக்கு கொஞ்சம் நேரம் நல்ல நேரம் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப தாமதித்து எடுத்தால் கூட அந்த காரியத்தை செய்ய முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதும். நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்தில் முதல்ல இறங்கிடணும். யோசித்து தான் இறங்குவோம். யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடாது. அதை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிவு பண்ணால் மிதுன ராசிக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். மற்றபடி இயல்பான குணம், இரக்க குணம் அதிகமாக நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடையும் ஒரு அனுசரித்து போயிடுவாங்க. எல்லா சுச்சுவேஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் தேவையில்லாமல் மன காயப்படுத்துகிற அளவுக்கு பேசவும் மாட்டாங்கங்கிறது அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்காமல் பல பேர் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பொறுத்து போகிற தன்மையும் அவர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மிதுன ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல வந்து குரு இருக்குது. அது சில விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் குரு வந்து ஏற்கனவே வக்கரமாகி திரும்பவும் வந்து ராசிக்கு வந்துடுறதுனால ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளை அவர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் பண ரீதியான சில நெருக்கடிகளை அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். இப்போ வக்கரமாகிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவர் நெருக்கடியை கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது வந்துடும். அதனால் பணத்தை பற்றி பெரிய அளவுக்கு யோசனை பண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிவிட்டு உட்காந்திங்கன்னா இல்லைன்னு தான் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களுக்கு எங்கிருந்தாவது பணம் வந்து சேர்ந்துடும். அதனால் அதை வச்சு பெரிய அளவுக்கு குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கை துணை விஷயங்களில் ஏதாவது ஒரு வகையில் அதிருப்தியில் இருப்பாங்க. அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது சின்ன சின்ன செலவுகள் வந்தால் கூட, அதாவது உங்களுக்கு வேலை பிஸியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஹாப்பி ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு வேலை கண்டிப்பாக பிஸி ஆகிடும். ஏன்னா சனி வந்து வக்கரத்துலேருந்து இப்போ வக்கர நிவர்த்தி ஆனதுனால வேலையில் உங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்துங்க. ஜென்ம குரு வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூணாம் இடத்தில் கேது இருக்குது. இந்த மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சக்ஸஸ். பொதுவாக மூணு ஆறு பத்து பதினொன்றில் கேது இருந்தாலே நல்ல விஷயங்களை கொடுக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதனால் மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது, நீங்கள் என்ன தான் எந்த விஷயத்துக்கு தயக்கம் காட்டினாலும் கண்டிப்பாக உங்களோட தைரியத்தோடு எடுத்த காரியங்களை முடிக்கிறதுக்கு இந்த மூன்றாம் இடத்து கேது வந்து உங்களுக்கு முழுமையாக துணை புரியும். அதனால் முடிந்த வரைக்கும் விநாயகர் வழிபாடை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகும். ராசிநாதன் புதன் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது இந்த இடத்துல கடன் சத்துரு ரோகத்தை குறிக்குது. ராசிநாதன் போய் அங்கே உட்காந்துருக்காரே, அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் எங்களுக்கு நிறைய கடன் வருமா, ஏதாவது நெருக்கடி வருமா, கடன் கொடுத்தவன் வந்து நச்சரிப்பானா, இப்படிங்கிற யோசனைகள்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஆறாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் உட்காந்துருக்கு, இப்போ சூரியனும் போய் உட்காந்துருக்கு இல்லையா? இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தாலே இந்த சிங்கம் புலியை பார்த்த பசுமாடுகள் மற்ற விலங்குகள்லாம் அலறி அடித்து ஓடுற மாதிரி இந்த கடன்கள்லாம் ஓடி போயிடும். அதனால் அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அதனால் கூடுமான வரைக்கும் நெருக்கடியாக இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசு பணிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த இடத்துல அரசு பணிகள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லாருக்கும் சொல்லிட முடியாது, ஒரு சிலருக்கு எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதையும் கடந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஸ்டேட்டஸும் கண்டிப்பாக உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல உருவாக்கி கொடுக்கும். இன்னும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள் கூட பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பதவி உயர்வும் சில பேருக்கு ஊதிய உயர்வும் கிடைக்கும். வேலை இல்லாத பல பேருக்கும் கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் உறுதியாக இருக்குது. அதனால் இந்த புதன் வந்து உங்களுடைய நிலையை வந்து அதாவது உங்களுடைய ஸ்டேட்டஸை எந்த வகையிலும் குறைக்க மாட்டார். ஆனால் உள்ளுக்குள்ளே இதை நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிவிடுவாங்களோ, நம்ம வந்து அவஸ்தைப்படுவோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓடிட்டுருக்கோம். அதை வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை யார் சரி பண்ணுறாங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இருக்குல்ல, அவர் அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு தைரியமாக நிற்பார். அதாவது நீங்கள் இருக்கீங்க, உங்களை சுற்றி ஒரு பாம்பு கூட்டம் இருக்குன்னா யாராவது உங்கள் உள்ளார வர முடியுமா? அந்த மாதிரி தான் இந்த தைரியம்ங்கிற ஒரு ஸ்தானத்தில் கேது உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதிலேருந்து மீண்டு வெற்றி பெற்றுவதற்கு கண்டிப்பாக உதவியை செய்வார் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பன்னெண்டாம் அதிபதி. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னா பொதுவாக ஐந்தாம் இடத்துல ஒரு சுபக்கிரகம்ங்கிறது ஒரு நல்ல விசேஷம் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் கைகூடும். இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே கைகூடும் தான். இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு காதல் கைகூடும். இது வரைக்கும் காதல் வரலன்னா கூட இந்த தடவை காதல் வரும். அடுத்தது குழந்தைகள் விஷயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் அவங்க விஷயத்தில் இப்போ வயசில் பெரியவர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்றாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாதத்தோட தொடக்கமே ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்து தொடங்குது. அடுத்து குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு அதிக அளவுக்கு திருமணம் நடப்பதற்கும் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் விரும்பிய ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இது வந்து சுற்றுலா தலம்ங்கிறத விட மனதுக்கு பிடித்த ஒரு டூர் அப்படிங்கிறாங்கல்ல, உல்லாச பயணம், ப்ளஷர் ட்ரிப்புங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான பயணம் வந்து அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. என்ன தான் நெருக்கடி இருந்தாலும் அடுத்தடுத்து மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ஏற்கனவே ஆறாம் இடத்துல சூரியன் இருக்குது, புதன் இருக்குது, அதுக்கான பலனை கொடுத்துட்டோம்.
இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா மூணாவது வாரம் பார்த்திங்கன்னா ராசியோட ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஏழாம் இடத்துக்கு போகும்போது இந்த செவ்வாயோட பார்வை ஏற்கனவே பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு கிடைக்குது. அங்கே இருக்கக்கூடிய சனியோட பத்தாம் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா புதிய இந்த எந்திரங்களை வந்து வாங்கணும், தொழிற்சாலைகளில் வாங்கணும், அல்லது சின்ன சின்ன குறைந்தபட்சம் ஒரு தையல் மிஷினாக இருந்தால் கூட ஒரு சின்ன மிஷினரிஸ் வாங்கணும், இப்படியெல்லாம் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கை கொடுக்கும். பொதுவாக இந்த இடத்துல என்ன பேசுவாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆறாம் இடத்துக்கு உரிய கிரகம் தான் செவ்வாய். இது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பாதகஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாய் போய் அமரும் போது இதில் என்ன பண்ணால் பழங்கால நாடி நூல்களில் ஒரு சிறு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு பாதகஸ்தானத்தில் போய் ஆறாம் அதிபதி உட்கார்ந்ததுன்னா இந்த மிதுன லக்னத்துக்கு மட்டும் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கோம். அப்போ மிதுன ராசிக்கு அங்கே போய் உட்காரும்போது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை சுடலை மாடன் சாமியை நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு அவர் தேவையான ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது வந்து லாஜிக்காக பெரிய அளவுக்கு சொல்ல முடியலன்னா கூட பழங்கால ஓலைச்சுவடிகளில் குறிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக சில பேரால் பயன்படுத்தப்பட்டு சொன்ன விஷயம். இதை வந்து சனியும் பார்ப்பதால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியர் வழிபாடு அப்படிங்கிறது கை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சனி சம்மந்தப்படும் போது சுப்பிரமணியர் அப்படிங்கிற பெயரில் உள்ள முருகனை வழிபட்டிங்கன்னா ஏற்கனவே அங்கேருந்து குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் சுப்பிரமணியர் வழிபாடு மேற்கொள்பவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒன்பதாம் இடத்தில் ராகு. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பது வந்து பெரிய அளவுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்காது. என்ன இருந்தால் கூட ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கு குருவோட பார்வை கிடைப்பதால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத நேரத்தில் உங்களை மனதை மகிழ்விக்கிற அளவுக்கு ஒரு நல்ல தன வருவாய் கிடைக்கும். குறிப்பாக தந்தை வழிகளில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சொத்து பத்துக்கள்லாம் ஏதாவது வர வேண்டியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேணாம். இன்னொன்றும் பார்க்கும்போது இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சொர்ண பைரவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணவரவு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அதனால் மிதுன ராசியை பார்த்தீங்கன்னா அவங்க ரெட்டை திங்கிங்னு சொல்லுவாங்கள்ல, ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இதுவும் இதுவும் மாறி மாறி தான் இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நெருக்கடி வரும்போது தோண்டு போயிடக்கூடாது. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அளவுக்கு அதிகமாக உற்சாகமும் படக்கூடாது. இது இரண்டையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்தாலே இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக போகும். அடுத்தது பார்க்குங்கன்னா பத்தாம் இடத்தில் சனி. இதுவரைக்கும் சனி வந்து பத்தாம் இடத்துல வக்கரமாகி இருந்த சனி விரைவில் வக்கர நிவர்த்தி ஆக இருப்பதனால கண்டிப்பாக வந்து ஏற்கனவே தொழில்கள் தேங்கி இருந்தால் வேலை செய்கிற இடத்துல கூட பார்த்திங்கன்னா நிறைய டென்ஷன் இருந்திருக்கும். அடுத்தது சில இடங்களில் தொழில் இருந்திருக்கும், ஆர்டர் இல்லாமல் இருந்திருக்கும், ஒர்க் பண்ணி முடித்த வேலைகளுக்கு உரிய பணம் வராமல் இருந்திருக்கும். இந்த நெருக்கடிகளை எல்லாம் மாற்றி செவ்வாய் வந்து ஒரு நல்ல பலனை கொடுப்பார். செவ்வாயோட பார்வை சனிக்கு கிடைக்குது, சனியோட பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை என்று சுப்பிரமணியரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நல்ல பலன்கள் நிறைய நடக்கும். கெடு பலன்களை கட்டுப்படுத்துவதற்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய் சனி ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டாலும் குருவோட பார்வையும் செவ்வாய்க்கு கிடைக்கிறதுனால என்ன நெருக்கடிகள் வந்தாலும் கண்டிப்பாக அதிலேருந்து மீண்டு வருவீங்க. எவ்வளவு பண முடைகள் வந்தாலும் அதற்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, மிதுன ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்து கடகராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத மற்றொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.